Welcome to Lanka Today news. இது உலகின் இன்றைய முக்கிய செய்தி. முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டு புள்ளி ஆறு பில்லியன் ரூபாய் ஒப்பந்தம், பாகிஸ்தான் ரஷ்யா இடையே வெடிக்கும் சர்ச்சை. சிரியாவின் ஏவுகணை கிடங்கை உலுக்கிய இஸ்ரேலின் தாக்குதல். கனடாவில் கைதான தமிழரின் அநாகரிக செயல், சுமத்தப்பட்ட புதிய குற்றச்சாட்டுக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக அழகி பட்டத்தை வென்றார் தாய்லாந்து அழகி. மனைவியிடம் அடி வாங்குவது தெரியாமல் இருக்க பிரான்ஸ் ஜனாதிபதிக்கு ட்ரம்ப் வழங்கிய அறிவுரை. இந்தோனேசியாவில் கல்குவாரி இடிந்து விபத்து, பத்து பேர் பலி. மொட்டை மாடியில் மோதிய சிறிய ரக விமானம், இருவர் பலி. ஐநா ட்ரக்குகளை வழிமறித்து உணவுப் பொருட்களை அள்ளிச் சென்ற பலஸ்தீன மக்கள். இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தான் ரஷ்யாவுடன் ஒரு பாரிய பொருளாதார ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள இந்த ஒப்பந்தத்தின் கீழ் கராச்சியில் ஒரு நவீன எஃகு தொழிற்சாலை கட்ட திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் சோவியத் ஒன்றியத்தின் உதவியுடன் உருவாக்கப்பட்ட பாகிஸ்தான் ஸ்டீல் மில்ஸ் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மூடப்பட்டது. தற்பொழுது ரஷ்யாவின் நவீன எஃகு உற்பத்தி தொழில்நுட்பத்தின் உதவியுடன் இதனை மீண்டும் இயங்கச் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஆனால் இந்த தகவல்கள் எதுவும் உண்மையல்ல, வெறும் வதந்திகள் எனவும் இந்தியாவுடன் ரஷ்யாவின் அதன் உறவை சீர்குலைக்கும் நோக்கம் கொண்டது எனவும் ரஷ்ய தரப்பு தெரிவிக்கின்றது. ரஷ்யாவும் மற்றும் பாகிஸ்தானும் இரண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக வெளியான செய்திகளில் நம்பகமான ஆதாரங்கள் இல்லை என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிரியா மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் திடீரென வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிரியாவின் லடாக்கியா பகுதியிலுள்ள ஏவுகணை கிடங்குகள் மீது குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. மத்திய தரைக்கடல் பகுதியில் அமைந்த இடத்தில் நடந்த இந்த தாக்குதலில் ஒருவர் பலியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. சர்வதேச நாடுகள் மற்றும் இஸ்ரேல் நாட்டின் சுதந்திர இயக்கத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஏவுகணைகள் இந்த கிடங்குகளில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றது. ஆனால் இதனை சிரியா மறுப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நிலப்பரப்பிலிருந்து வான்வெளியில் ஏவுகணைகளை தாக்கியளிக்கும் ஏவுகணைகளும் குறித்த கிடங்குகளில் இருந்திருக்கின்றதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் இந்த பகுதியில் சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் தொடர்ந்து தன்னுடைய வேலையை செய்யும் என தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கும் அதன் குடிமக்களுக்கும் ஏற்படக்கூடிய எந்தவித அச்சுறுத்தலையும் ஒழிப்பதற்கான பணியில் இஸ்ரேல் ஈடுபடும் என குறித்த இஸ்ரேல் படை தெரிவித்திருக்கின்றது. கனடாவில் கைதான தமிழர் மீது மேலும் பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கனடாவின் அஜாக்ஸ் பகுதியைச் சேர்ந்த கௌரி சங்கர் கதிர்காமநாதன் என்ற தமிழர் மீது மேலும் புதிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.
கனடாவில் பதினான்கு வயது சிறுமியை கடத்தி பல நாட்கள் அடைத்து வைத்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக கடந்த மே இரண்டாம் தேதி கௌரி சங்கர் கைது செய்யப்பட்டார். வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் குற்றம் சாட்டப்பட்டவர் மற்றொரு பதினான்கு வயது சிறுமியுடன் பாலியல் உறவு வைத்திருந்தது தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கதிர்காமநாதன் வியாழக்கிழமை அஜாக்ஸில் உள்ள ஒரு வீட்டில் கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் பாலியல் வன்கொடுமை மற்றும் குழந்தைகளை ஆபாசமாக சித்தரித்தல் உள்ளிட்ட ஆறு புதிய குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்கின்றார். அவர் மீதான குற்றச்சாட்டுக்கள் நீதிமன்றத்தில் சோதிக்கப்படவில்லை. காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தகவல் தெரிந்தவர்கள் புலனாய்வாளர்களை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக அழகி பட்டத்தை ஓபல் சுச்சுட்டா சுங்ஸ்ரீ என்ற தாய்லாந்து போட்டியாளர் வெற்றி பெற்றிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு கிரேட் பிரிட்டனில் தொடங்கிய எழுபத்தி இரண்டாவது உலக அழகி பட்ட போட்டி மே ஏழாம் தேதி இந்தியாவின் தெலுங்கானாவில் தொடங்கியது. இந்த ஆண்டு உலக அழகி பட்ட போட்டியில் நூற்றி எட்டு போட்டியாளர்கள் பங்கேற்றனர். மேலும் அவர்கள் நான்கு கண்டங்களாக பிரிக்கப்பட்டனர். அமெரிக்கா மற்றும் கரீபியன், ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் ஓசியானியா என பிரிக்கப்பட்டன. ஒவ்வொரு கண்டத்திலிருந்தும் பத்து போட்டியாளர்கள் இறுதிச் சுற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இலங்கையிலிருந்தும் இந்த போட்டியில் அனிதி குணசேகர என்பவர் பங்கேற்று இருந்தமை குறிப்பிடத்தக்கது. மனைவியிடம் அடி வாங்குவது தெரியாமல் இருக்க கதவுகள் எப்பொழுதும் மூடியிருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவுரை கூறியிருக்கின்றார். இது அவரது அனுபவம் போல இருக்கிறது என இணையவாசிகள் தெரிவித்து வருகின்றனர். பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரான் மனைவியிடம் அடிவாங்கும் வீடியோ வெளியானது குறித்து டொனால்ட் ட்ரம்ப் நகைச்சுவையாக குறித்த கருத்தை கூறியிருக்கின்றார். விமானத்திலிருந்து கீழே இறங்கும் பொழுது பிரான்ஸ் ஜனாதிபதிக்கும் அவரது மனைவிக்கும் கருத்து மோதல் ஏற்பட்டு மேக்ரோனை அவரது மனைவி பிரிகிட் அடித்ததாக கூறப்படுகிறது. எதிர்பாராத விதமாக விமானத்தை விட்டு கீழே இறங்கும் போது நடந்த இந்த சண்டையின் ஒரு பகுதி செல்போனில் படம் பிடிக்கப்பட்டு அது எப்பொழுதும் போல சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வைரலாக இருக்கின்றது. அதாவது வியட்நாமுக்கு தனது மனைவியுடன் சென்ற பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரான் முகத்தில் அவரது மனைவி பிரிகிட் அடித்து காயப்படுத்துவது போன்ற காட்சிகள் வீடியோவில் இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில்தான் இந்த வீடியோ காட்சிகள் குறித்து வெள்ளிக்கிழமை தனது ஓவல் அலுவலகத்திலிருந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தான் மேக்ரோனுடன் தொலைபேசி வாயிலாக பேசி அவரது நலத்தை விசாரித்ததாகவும் அவர் நலமுடன் உள்ளார் என்றும் செய்தியாளர்களிடம் நகைச்சுவையாக கூறியிருக்கின்றார். அவர்கள் இருவருமே மிக சிறந்தவர்கள். எனக்கு அவர்களை மிக நன்றாகவே தெரியும். ஆனால் அன்று என்ன நடந்திருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை.
பொதுவாக எதுவுமே தெரியாது என்று ஒப்புக்கொள்ளாத ட்ரம்ப் முதல் முறையாக இவ்வாறு பதிலளித்திருக்கின்றார். இந்த உரையாடலை நகைச்சுவையாக முடிக்க நினைத்த டொனால்ட் ட்ரம்ப், ஒரு உலக தலைவர் மற்ற உலக தலைவருக்கு அளிக்கும் அறிவுரையாக இதை எடுத்துக்கொள்ளவும், எப்பொழுதும் கதவுகள் மூடியிருப்பதை உறுதி செய்து கொள்ளவும் என்று கூறியதை கேட்டு அவரும் அங்கிருந்தவர்களும் பலமாக சிரித்திருக்கின்றனர். இந்தோனேசியாவின் ஜாவா மாகாணத்தில் கல்குவாரி ஒன்று இடிந்து விழுந்த விபத்தில் பத்து பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் ஆறு தொழிலாளர்கள் மாயமாகியிருக்கின்றனர். விபத்து ஏற்பட்ட போது இருபத்தி நான்குக்கும் மேற்பட்டவர்கள் குவாரி இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். இடிபாடுகளில் சிக்கியவர்களில் பத்து பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. எஞ்சியவர்களின் பலர் உயிருடன் மீட்கப்பட்ட போதிலும் ஆறு பேர் இன்னும் கண்டறியப்படவில்லை. மாயமானவர்களை தேடும் பணி தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. விபத்துக்கான காரணம் குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. இது தொடர்பாக அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜெர்மனியில் வீட்டில் மொட்டை மாடியில் சிறிய ரக விமானம் மோதியதில் இரண்டு பேர் பலியாகியிருக்கின்றனர். மேற்கு ஜெர்மனியில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டடத்தின் மொட்டை மாடியில் சனிக்கிழமை சிறிய ரக விமானம் மோதி விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. மோதிய வேகத்தில் விமானம் தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. இந்த சம்பவத்தில் இரண்டு பேர் பலியாகியிருக்கின்றனர். அதில் ஒருவர் விமானியாக இருக்கலாம் என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். மற்றொருவர் விமானத்தில் இருந்தாரா அல்லது தரையில் இருந்தாரா என்பது உடனடியாக தெளிவாக தெரியவில்லை. விமான விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகளுக்கு உடனடி தகவல்கள் தெரியவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதலுக்கு மத்தியில் அங்கு பஞ்சமான நிலைமை ஏற்பட்டு வருகிறது. தாக்குதல் நடத்தி வரும் இந்த கொடூரமான நிலையில் ஒரு மாதத்திற்கு மேலாக உணவுப் பொருட்கள் கொண்டு செல்வதற்கு இஸ்ரேல் தடை விதித்திருக்கிறது. இதனால் பலஸ்தீனத்தில் உள்ள குழந்தைகள் உட்பட ஏராளமானோர் பசியால் உயிருக்கு போராடும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்து வந்த முக்கிய நாடுகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றன. இதனைத் தொடர்ந்து காசா முனைக்கு உணவுப் பொருட்களை எடுத்துச் செல்ல ஐநாவுக்கு இஸ்ரேல் அனுமதி கொடுத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து எழுபத்தி ஏழு கனரக வாகனங்களில் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட உதவிப் பொருட்களை ஐநா உலக உணவு திட்டம் சார்பில் கொண்டு செல்லப்பட்டது. குறிப்பிட்ட இடத்தை அடைவதற்கு முன்னதாகவே பலஸ்தீனர்கள் பசியின் காரணமாக ட்ரக்குகளை வழிமறித்து தடுத்து நிறுத்தியிருக்கின்றனர். அத்துடன் உணவுப் பொருட்களை முண்டியடித்து சென்று அள்ளிச் சென்றிருக்கின்றனர். பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட ட்ரக்குகளில் உள்ள பொருட்கள் அள்ளிச் சென்றதாக ஐநா தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்கா அறுபது நாட்களாக போர் நிறுத்த பரிந்துரையை வழங்கியிருக்கின்றது. இதனை ஆய்வு செய்வோம் என ஹமாஸ் தெரிவித்திருக்கின்றது. அறுபது நாட்கள் போர் நிறுத்தம் ஏற்படும் வகையில் அமெரிக்கா பரிந்துரை செய்திருக்கின்றது. அப்பொழுது ஹமாஸ் பிடித்து வைத்திருக்கும் ஐம்பத்தி எட்டு பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டும். அதற்கு பதிலாக இஸ்ரேல் சிறையில் உள்ள பலஸ்தீனர்களை விடுவிக்க வேண்டும். உதவிப் பொருட்கள் செல்வதற்கு அனுமதி அளிக்க வேண்டும்.